எலெக்ஷன்ல கேப்டனோட பையன் நிக்கிறாரு virudhunagar தொகுதியில, தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, அவர் virudhunagarல தெரியும், பார்த்துட்டு இருக்கோம்.
தெரியும் தெரியும், virudhunagar தான் நாங்கள், மதுரை.
virudhunagarல நிக்கிறேன். நாங்க பூர்வீகமே எங்களுக்கு virudhunagar தான்.
அப்படியா?
ஆமா, virudhunagar தான்.
இப்போ அங்க வந்து எப்படி
அவரு சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு நிக்கிறது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு
எல்லாருமே மக்கள் எல்லாம் virudhunagarல இருக்கவங்க எல்லாம் அவருக்கு தான் நிஜம்.
அவருக்கு தான்.
நாங்க சொல்றத விட அவரை பத்தி எல்லாருக்குமே அந்த ஏரியா ஃபுல்லா தெரியும்.
அவரு
virudhunagar Mariamman கோயில்ல அந்த அம்மாவும் அவரும் வந்து பூஜை பண்ணாங்க மாரியம்மன் கோயில்ல, அதுவும் பார்த்துருக்கோம். நல்ல மனுஷன் ரெண்டு எல்லாம் அவங்க ஃபேமிலி எல்லாருமே நல்லவங்க.
மொத்தத்துல அவருடைய இதை அவங்க பையன்கிட்ட பாக்குறோம், நாங்க பையன்கிட்ட பாக்குறோம்.
எந்த பையன் பாக்குறாங்க எல்லா உதவிகளும். அவர் எப்படியெல்லாம் ஒரு ஒரு உதவி பண்ணாரோ அந்த ஒரு உதவியெல்லாம்
நல்லா ஜெயிச்சு வரணும்,
நீங்க
பிள்ளைங்களை.
பையன் பண்ணணும்.
ரெண்டு பேருமே virudhunagar தானா?
ஆமா,
ஆமா. ம்.
இப்போ கேப்டனோட மகன் முதல் முறையா தேர்தல் நிற்கிறாரு.
ஆமா.
ரொம்ப சந்தோஷம்.
கேப்டனோட ரசிகர்கள் எல்லா வாக்குல அவருக்கு போடுறாங்க.
கேப்டன் ரசிகர்கள்ன்றதை விட மக்கள் பூராமே கேப்டனுக்கு தான்
கண்டிப்பா 100க்கு 100 உண்மையே வந்து அவருக்கு கேப்டன் பையன்றதுனால இருந்தாலும் அவங்க பையனே அந்த அளவுக்கு உற்சாகம் பண்ணியிருக்காரு அவர். பரவாயில்ல, நல்லா நம்பிக்கையா ஜனங்களும் நல்லா ஊர்க்காரங்களா இருந்தாலும் ஒரு நல்ல மக்களா நல்லா பண்றாங்க.
பண்ணியிருக்காரு, நல்லா செய்வாருன்ற நம்பி நாங்க அவரை ஜெயிக்க
அதே தொகுதியில இப்போ வந்து இவங்க நிற்கிறாங்க, நடிகை radhika நிற்கிறாங்க.
அவங்க வந்து ஒரு இதுல ஆமா, radhikaவுக்கு வந்து அவ்வளோலாம் கிடையாது.
இல்ல, நாங்க வந்து இவருக்கு தான் சப்போர்ட் ஜாஸ்தி. radhika சப்போர்ட் கிடையாது. இல்ல, சப்போர்ட் கிடையாது.
முக்கியமா வந்து இவருக்காக வந்து ஜனங்கள் எல்லாமே வந்து பண்ணுவாரு.
இவர் நல்லது பண்ணியிருக்காரு, அவர் வழியில அவங்க பையன் வந்து நல்லது பண்ணுவாருன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இனிமேலும் அவங்க தான் வரும் பண்ணும்.
பண்ணுவாருன்ற நம்பிக்கையில தான் அவருக்கு போடுவோம்.
virudhunagar பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் பையனுக்கு தான் சப்போர்ட், radhika பெருசா இல்லைன்னு.
கண்டிப்பா ஜெயிச்சு வரும். ஆமா, ஃபுல் சப்போர்ட்.
கிடையாது கிடையாது, ஒரு இது கூட
இல்ல கிடையாது.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா radhikaக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க,
கிடையாது. அவங்க
அவங்க அதாவது நாடாருன்ற லைன்ல வந்து அவங்க பாக்குறாங்க.
இருக்கிறாங்க.
ஆல்ரெடி தென்காசியில நின்று இருந்தார் அவரு.
இவர் அப்படி கிடையாது. இவர் வந்து அந்த மாதிரி கிடையாது,
அப்ப வந்து அது எதுவும் அவர் பண்ணல. அப்ப ஜாஸ்தி எதுவும் பண்ணிக்கல, ஜனங்களுக்கு எதுவும் பண்ணல.
பண்ணல.
அதெல்லாம் யாரும் மறக்க மாட்டாங்க. இப்ப இவர் வந்திருக்காரு, இவர் புதுசா வந்திருக்காரு, யூத் வேற. இவருக்கு கண்டிப்பா நாங்க ஜெயிக்க வைப்போம்.
எல்லாம் வந்து நிறைய உதவி வரும்
radhikaக்கு என்ன சொந்தக்காரங்க அங்க இருந்தாலும் கேப்டனோட பையனுக்கு தான்.
இருந்தாலும்.
இருந்தாலும் எல்லாம்
ஆமா, அவருக்கு முக்கியமா வந்து கேப்டன் சாருக்கு ஒரு மரியாதை இருக்கு.
எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஜாதின்ற ஓட்டெல்லாம் அங்க கிடையாது.
கிடையாது கிடையாது.
நல்லது செய்யறாங்க, செய்வாங்க அப்படின்னு போடுவோம்.
வந்தாரு, வாங்க இன்னும் வாங்கியிருக்காங்க மக்களுங்கெல்லாம் நிறைய.
ஆல்ரெடி சரத்குமார் சார் நின்று இருந்தாரு, ஒன்றும் இது பண்ணல.
ம் ம்
இல்ல ஓகே, சரத்குமார் சார் நின்னாரு தென்காசி, ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பண்ணல மக்களுக்கு.
ம்
அதெல்லாம் யாரும் மறக்கல. அதனால வந்து இந்த வாட்டி வந்து யூத்தா இருக்காரு இவரு. இவருக்கு கண்டிப்பா ஓட்டுங்க, கண்டிப்பா நாங்க போடுவோம்.
இருக்கு,
virudhunagar மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து
vijayakanthோட இவரு மகனுக்கு மட்டும்ன்றதான் நாங்க வந்து பார்த்து ஓட்டு போடுவோமே தவிர, radhika வந்தாலும் சரத்குமார் வந்தாலும் யாரு வந்தாலும் அந்த இடத்துல ஒண்ணும் பண்ண முடியாது.
நடக்கும். அதான் முக்கியமா நடக்கும். ஒண்ணும் பண்ண முடியாது. உண்மை அதுதான்.
ஏன்னா மக்கள் தேர்ந்தெடுக்கிறது இவரை தான். ஓகே,
இல்ல இப்போ கேப்டன் வந்து என்னென்ன பண்ணுவாரோ அதெல்லாம் அவர் மகன் பண்ணுவார் நம்புறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்பிக்கை கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
இல்ல பண்ணுவாரு, பண்ணுவாரு.
அவர் பண்ணுவார். ஏன்னா அந்த வழியில வந்தவர் அவர். அதுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர் எல்லாமே பார்த்து நல்லா பண்ணுவார்.
அவசியம் இல்லை, பண்ணுவாங்க. விஜயகாந்த் சார் வந்து ஒரு நல்ல ஒரு மனுஷன், நல்ல மனுஷன் அவரு. எந்த ஒரு யாருக்குனாலும் நல்ல ஒரு உதவிகளை பண்ணுவார். ஏழை மக்களுக்கெல்லாம் நல்ல உதவிகள் செய்கிறவர். எல்லா படங்கள்லாம் நல்லா, அது அன்னதானம் யாருனாலும் நல்ல பெரிய பெரிய உதவிகள்லாம் பண்ற, அன்னதானன்றதை விட நிறையவே கொடுக்கல்லாம் எல்லாமே செய்கிறாரு.
மெயின் வந்து அன்னதானம் பண்றாரு. ஏழைகளுக்கு உதவி பண்றாரு.
ஏழை மக்களுக்கு நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
நல்ல நடிகர்.
நல்ல பேர் போன ஒரு நடிகர் இவர். சொல்ல போனா நல்ல மனுஷன்.
எத்தனாவது வரீங்க? முதலே வரீங்களா? அதுலேயே வந்திருக்கீங்களா?
இல்லை, முதல்ல ஒரு ட்ரிப் வந்தோம், இது ரெண்டாவது மூணாவது வாட்டி.
பார்க்க முடியல. இது ரெண்டாவது.
விருதுநகர் மக்கள் தான் வந்திருக்கோம்.
நாங்கள் விருதுநகர்ல இருந்து தான் வந்திருக்கோம். விருதுநகர் எங்க எல்லாமே நாங்கள் விருதுநகர் தான்.
எல்லாமே பூர்வீகமே எங்களுக்கு விருதுநகர் தான்.
கண்டிப்பா எங்க கேப்டன் பையனுக்கு தான் ஓட்டு.
அவருக்கு ஜெயிப்பாரு, ஃபுல் ஓட்டு அவருக்கு தான், அவருக்கு தான் ஃபுல் ஓட்டு.
ஜெயிக்க வைக்கிறோம்,
கண்டிப்பா ஜெயிப்பாரு.
ஜெயிக்க வைக்கிறோம்,
இதுல வந்து ஒரு இது கிடையவே கிடையாது.
மாற்றமே இல்லை.
அவர் வந்து அரசியலை தாண்டி ஒரு நல்ல மனுஷன். நான் என்னோட சொந்த ஊர் மதுரைனால நான் அவரை பார்க்க வந்திருக்கேன்.
விருதுநகர் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் வந்து கேப்டனுக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்காங்க? இல்லை வந்து மாமனாரே அவருக்கு வந்து ஓட்டு போடுவாங்க.
சார், அதாவது என்னன்னா ஒரு நல்ல மனுஷன், எல்லாரும் நமக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்து எல்லாரும் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அவர் நல்லது பண்ணுவார், அதுக்காக கம்பல்சரி ஓட்டு போடுங்க. ஏன்னா கேப்டன் எப்படி இருக்காரோ கேப்டன் மகனும் அப்படி இருப்பார்னு நம்ம நம்புவோம்.
மக்கள் இன்னும் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து முக்கியமாக விருதுநகர் தேர்தல் வந்து தமிழ்நாட்டிலே மிக முக்கியமான தேர்தலாக தொகுதியாக பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா பிரபாகரன் ஆப்போசிட்டா பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து radhika அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவங்களும் வந்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் மற்ற கட்சியிலும் அவங்க வெயிட்டாக பார்த்தீங்கன்னா நிற்கிறாங்க. ஸோ இந்த இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து எப்படி வந்து பிரபாகரன் வெற்றி வாய்ப்பு வந்து உறுதியாக இருக்குன்னு சொல்ல முடியும்?
சார், அதாவது என்னன்னா தர்மம் தலைக்காக்கும் மாதிரி விஜயகாந்த் தலைவர் அவர் அண்ணா வந்து என்னன்னா இவ்வளவு தூரம் பண்ணியிருக்காரு, அதுவே அவருக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் நம்புறோம்.
கேப்டனும் மதுரை, நீங்களும் மதுரை, அந்த ஒரு பாசம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அவரோட இழப்பு செய்தி கேட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு மனம்?
இல்லை, ஒரு இழப்புன்னா நம்ம வீட்டில் ஒரு ஆள் இறந்த மாதிரி வச்சுக்கோங்க. அவர் ஒரு நல்ல மனுஷன். அதாவது கட்சிகளை தாண்டி அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, வேற ஏதோ நல்லது பண்ணி, ஆனால் அவர் ஒரு நல்ல மனிதன். ஒரு எம்ஜிஆருக்கு அடுத்து ஒரு நல்ல இருந்தாருன்னா அவர் மட்டும்தான். அவரை பார்க்கணும். என் குடும்பத்தை நான் முதல்ல வந்து பார்த்துட்டு போயிட்டேன், இருந்தாலும் என் ஃபேமிலியோட கூப்பிட்டு வந்து காட்டணும் அப்படின்றக்காக பார்க்க வந்திருக்கோம். அப்புறம் நல்ல அவரோட ஆசீர்வாதம் பெற்று போகிறோம். இது செகண்ட், எனக்கு செகண்ட் டைம். நான் ஜனவரி மாதமே வந்துட்டேன், பார்க்க வந்துட்டேன். என் ஃபேமிலியை கூப்பிட்டு வந்து என் ஃபேமிலியை வந்து பார்த்துட்டு போகணும் அப்படின்றக்காக நான் திரும்ப வந்திருக்கேன்.
மறுபடியும் வந்ததுனால கேட்குறேன். நீங்க ஃபர்ஸ்ட் சென்னை வந்திருக்கீங்க, இப்படி வந்திருக்கீங்க, உங்களுக்கே தெரியும் இப்போ இன்னும் மக்கள் கூட்டம் வந்துட்டு தான் இருக்காங்க, அந்த படத்துக்கு ரசிகர்கள் அப்படின்னு இருக்காங்க. என்ன காரணமா இருக்கு நினைக்கிறீங்க மக்கள் இன்னும் வரது?
சார், அதாவது என்னன்னா 4 பேத்துக்கு நல்லது பண்ணால் 400 பேர் வருவாங்கன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அவர் தான். நான் அவர் நல்லது பண்ணியிருக்காரு, அதனால மக்கள் வந்து அவரை இன்னமும் நேசிக்கிறாங்க.
அவர் இருக்கும்போது இந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார், ஒரு எப்பயுமே ஒரு நல்ல மனுஷனை சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நானே வந்து ஒரு கேப்டன் உயிரோடு இருக்கும்போது நம்ம சப்போர்ட் பண்ணலன்னு வருத்தங்கள் இருக்கு. மக்கள் ஒரு நல்லவரை இழந்துட்டாங்க.
கேப்டன் மகன் இப்ப எலெக்ஷன் நிற்கிறாரு,
ஆமாம், அவர் ஜெயிச்சு வருவார், கண்டிப்பாக வருவார்.
விருதுநகர் தொகுதியில் நிற்கிறாரு.
ம்.
அவர் வெற்றி வாய்ப்பு அந்த அளவுக்கு இருக்கு.
எல்லாரும் கொடுக்கும், நல்லா இருக்கும். அவர் வெற்றி பெறுவார். எம்ஜிஆர்னு பேர் வாங்கிட்டாங்க அவங்க. எம்ஜிஆர் மாக்கி அவங்களும் பேர் வாங்கிட்டாங்க. அவங்க மாக்கி இனிமேல் பேர் வாங்க யாரும் முடியாது. என் குடும்பம் எல்லாமே விஜயகாந்த் ரசிகர் தான். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவருடைய படங்கள்னா ரொம்ப பிடிக்கும்.
இல்ல, கேப்டனுக்காக தான் வந்து அவர் பையனுக்கு அரசியலுக்கு வந்திருக்காரு.
அவரை ஆமாம்.
இல்லைன்னா அவர் வேற வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. கேப்டன் இல்லாதனால மட்டும்தான் அவர் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு.
ம். ம்.
அப்ப இப்படி சூழ்நிலையில வந்து கேப்டன் கொடுக்கக்கூடிய ஆதரவு வந்து மக்கள் அவர் கொடுப்பான்னு நினைக்கிறீங்களா?
நானும் கொடுப்பாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க.
நம்ம ஐயாவோட மகன் கேப்டனுக்கு தான் அதிக வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நாங்க நம்புறோம்.
எதை வச்சு சொல்றீங்க? ஏன்னா அவங்களும் பெரிய நடிகை, அவங்களும் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க.
இருக்கட்டும், நம்ம ஐயாக்கு அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு பதவி கொடுக்க நம்மளால முடியல. அதனால இப்போ ஐயாக்கு அப்புறம் அவங்க மகன் இருக்கிறதுனால இன்னமும் அந்த வாய்ப்பை வந்து மக்கள் பயன்படுத்திக்கிடுவாங்க கண்டிப்பா.
கேப்டன் இருந்தப்போ அவருக்கு வாய்ப்பு கொடுக்க தவறிட்டாங்க. பட் அந்த வாய்ப்பு வந்து சப்போர்ட் பண்ண மாதிரி தான் சொல்றீங்க.
இப்ப வந்து கண்டிப்பா மக்கள் வந்து இந்த வாட்டி அவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆமா, ரொம்ப நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு. போடணும், போட்டாதான் ஐயாவோட செஞ்ச நன்மைக்கு அவங்க செய்த உதவிகளுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. மக்கள் அவங்க இத்தனை பேர் வந்து போறோம்னா இன்னும் எத்தனை இறந்து எத்தனை நாட்கள் ஆகுது, இன்னும் ஐயாவை நாங்க மறக்காம அவங்கள ஒரு புண்ணிய ஸ்தலமா வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படி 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 இருக்கிற நிலைமையில ஐயாவை எப்படி மறப்பாங்க? இந்த சூழ்நிலையில கண்டிப்பா எல்லா மக்களும் அவங்களுடைய மகனுக்கு ஆதரவு கண்டிப்பா கொடுப்பாங்க. கண்டிப்பா அவர் தான் வெற்றி பெற்று வருவார்.
விஜயகாந்த் அப்படிங்கிற பேர் சொன்ன உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தோன்ற விஷயம் என்ன?
அவர் நடிகரா ஃபர்ஸ்ட் தோணுச்சு. அதுக்கப்புறம் அவர் செய்த அரசியல்ல செய்த பேச்சு, அவருடைய பேச்சு, மக்களுக்காக விட்ட கண்ணீர், அப்புறம் திரையுலகத்திற்கு செய்த நன்மைகள், அந்த அந்த இது கடன்ல இருந்த போது அவர் மீட்டு கொடுத்தது, அப்புறம் வந்த மக்களுக்கு அன்னதானம் போட்டது, அப்புறம் அவர் இறந்ததுக்கு அந்த கூட்டங்கள் வந்து அதை மறக்கவே முடியாது யாருக்குமே. அப்படி எம்ஜிஆருக்கு அப்புறம் யாருக்குமே அவ்வளோ வரல, அதெல்லாம் மறக்கவே முடியாது. அதெல்லாம் நாங்க அவர் இறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப அதிகமா நாங்க ரொம்ப கேள்விப்பட்டு நாங்கெல்லாம் ஒரு மாசம் அந்த அதே நினைப்புல இருந்தோம். அவர் இறந்த நினைப்புலயே தான் நாங்க இருந்தோம், மீளவே முடியல. குடும்பத்துல ஒரு ஆளை இழந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு தருணத்துலதான் நாங்க இருந்தோம். ஆமா,
ஸோ இன்னும் அவர் படங்கள் பார்த்தா உங்களுக்கு அந்த ஃபீலிங் வரும்.
கண்டிப்பா அதுக்காண்டியே பாப்பாங்க. ம் ம் அவரை பார்த்தாலே மறக்கவே முடியாது. அவர் நினைப்பு வரும்போதெல்லாம் நாங்க யூடியூப்ல எடுத்து எடுத்து அவங்களோட இதை நாங்க பார்த்துக்கிடுவோம். வந்தது நாங்க ஊர்ல இருந்து 6 பேர் 7 பேர் வந்திருக்கோம்.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க ஊர்ல இருந்து?
எங்க பிள்ளைகள் எல்லாமே வந்திருக்குங்க, எல்லாரும் வந்திருக்கோம்.